புதனுடன் குரு இருப்பதினால சரஸ்வதி யோகத்தோடு இவர்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய திட்டங்களை தீட்டுவார்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026 காரணமே இல்லாமல் பழி, பாவம், அசிங்கம், அவமானம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை. புதனுடன் ராகு இருப்பதினால் வெளிநாடு வர்த்தகம், வெளிநாடு தொழில் தொடர்பு இது போன்ற விஷயங்கள் இருக்கும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகைகளிலே நாம் எதையாவது பிடித்து கொண்டு மேலே வரமாட்டோமா? ஏதாவது ஒன்று ஒரு தெய்வமாவது நம் கண்ணை திறக்காதா? பல பல பிறவிகளில் நான் செய்த பாவமும் புண்ணியமும் எங்கு இருக்கிறது? ஏதாவது ஒரு தெய்வம் எடுத்து எழுதி வைத்திருக்கும் அல்லவா? ஒருவேளை இந்த பிறவியில் நான் காரணமே இல்லாமல் ஏன் அவதிப்பட வேண்டும்? ஏன் துன்பப்பட வேண்டும்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்கின்ற கவலை உங்களுக்குள் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். ஏனென்றால் நீங்கள் எல்லாரும் ஏதோ ஒரு நட்சத்திர கூட்டத்தில் பிறந்திருப்பீர்கள், ஒரு ராசியில் பிறந்திருப்பீர்கள். அந்த வகையில் மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளில் பிறந்த உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரையிலும் உங்களை காரணமே இல்லாது வந்து காத்து ரசிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த கோவில் கருவில் நீங்கள் இருக்கும் பொழுதே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த தெய்வம்தான் உங்களை காக்க முடியும் என்று. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு ரிஷிகள் தந்த, மகான்கள் அருளிய, சித்தர்கள் அருளிய அற்புதமான கோவில்களை நான் கற்றுக்கொண்ட ஜோதிடத்தில் இருந்து உங்களுக்கு தருகின்றேன். நேயர் பெருமக்களே, அதை வரிசைக்கிரமமாக சொல்லுகின்றேன். சில குணங்களையும் சொல்லுவேன், சில குறைகளையும் சொல்லுவேன். கேட்டு நீங்கள் குறித்து வைத்துக்கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த கோயிலுக்கு சென்ற மாத்திரத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வளமாக இருக்கும். என் அருமை செல்வங்களே, இதை கடைபிடித்து மேன்மையடைய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். உலகெங்கும் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கம். மிதுன ராசி ஒரு இரட்டைப்படை ராசி, புதனுடைய ஆட்சி வீடு, ஜெமினி அப்படின்னு சொல்வார்கள். இவர்கள் எப்பொழுதுமே நல்ல ரசனை உள்ளவர்கள். காதல் உணர்வும் அன்பும் சம்பாதிப்பதிலே தீவிரம் காட்டுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் பொறுத்தளவில் நல்ல விவேகம் இருக்கும், அறிவு இருக்கும், புத்தி கூர்மை. அதே போல் யாரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார்கள், யாரையும் கட்டுப்பாட்டுக்குள் போக மாட்டார்கள். சமயம் அறிந்து நடந்து கொள்வார்கள். மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. அதே நேரம் மன அமைதிக்காக கோவில், குளங்கள், யாத்திரைகள் இது போன்ற வழிபாடுகளும் செய்வார்கள். ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பரிசாக எண்ணிக்கொண்டு பாக்கியமாக கருதி வாழக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்க. அவங்களுடைய மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழ்வாங்க.
அன்பிற்கு கட்டுப்படுவாங்க, அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசியினருடைய குணங்கள் ரொம்ப சிறப்பு. இவங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிபதியே புதன். இது ஒரு காற்று ராசி. இரட்டை மீன்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டு விதமான குணம் இருக்கும். அதே போல் புதிய கருத்துக்களை தெரிந்து கொள்வாங்க, புதிய அனுபவங்கள், புதிய கண்டுபிடிப்புகள். எப்போவுமே கல்வி தாகம் அதிகமாக இருக்கும். எதையாவது ஒன்றை படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கலா ரசனை இருக்கும். ஏதேனும் ஒரு கலையில் வல்லுநராக இருப்பார்கள். நிறைய புகழ்பெற்ற பாடகர்கள்லாம் மிதுன ராசியில் தான் இருக்காங்க. அமைதியான சுபாவம், எதையும் உடனே கற்றுக்கொள்ளும் சாமர்த்தியம், சுய முன்னேற்றம் உடையவர்கள், பேச்சில் வல்லவர்கள், கேலி கிண்டல் பரிகாசம் பண்ணுவார்கள். அதே போல் நண்பர்களோடு விவாதம் செய்து கலந்துரையாடுவது, பேசுவது, மகிழ்ச்சியாக பொழுதை போக்குவதெல்லாம் மிதுன ராசி. நல்ல சிவந்த நிறம், அளவான உயரம், சிரித்த முகம், இனிமையான பேச்சு. ஆனால் ஆண்கள் கொஞ்சம் பெண்மை தன்மையுடன் இருப்பார்கள், பெண்கள் ஆண் தன்மையுடன் தோன்றுவார்கள். சோம்பலுக்கு இடம் கொடுப்பதில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் துரு துரு துருன்னு முடிப்பார்கள். ஒரு ஆளை பார்த்த மாத்திரத்திலே உடனே கணக்கு போட்டுருவாங்க. அதில் கில்லாடிகள், கெட்டிக்காரர்கள். யாரிடமும் கோபப்படுவதோ யாரையும் பகைத்து கொள்வதோ கிடையாது. ஆனால் வீட்டிற்குள் இருப்பதை விட வெளியில் இருப்பதை அதிகம் விரும்புவார்கள். இவங்களுக்கு உற்சாகமானவர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ மிதுன ராசியில் புதனில் செவ்வாய். படிப்பு இடமாறி படித்தல், கல்வியில் தடங்கல்கள், ஒரு இடம் பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சகோதரருடன் ஒரு பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, இவைகள் இருக்கும். புதனுடன் ராகு இருப்பதினால் வெளிநாடு வர்த்தகம், வெளிநாடு தொழில் தொடர்பு, இது போன்ற விஷயங்கள் இருக்கும். புதனுடன் குரு இருப்பதினால சரஸ்வதி யோகத்தோடு இவர்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய திட்டங்களை தீட்டுவார்கள். பெரிய கணக்கர்கள், ஆடிட்டர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இவர்களுடைய வாழ்க்கை முறையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆடம்பரம் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் இருப்பார்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு 2026 காரணமே இல்லாமல் பழி, பாவம், அசிங்கம், அவமானம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை, நிம்மதியில்லாத தன்மை வரும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உரிய ஒரு எனர்ஜி கோவிலை நான் இங்கு சொல்கின்றேன். நீங்கள் அதை கடைபிடித்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
பொதுவாக மிருகசீரிச நட்சத்திரத்திற்கு கதிராமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய துர்க்கை மிகச்சிறந்த அற்புதமான துர்க்கை. அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சென்று ராகு காலத்தில் வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தில் திருக்கொள்ளிக்காட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் திருக்கொள்ளிக்காடு, அந்த கோவிலுக்கு சென்று அங்கு இறைவனுக்கு பாலாபிஷேகம் செய்து தீபங்கள் ஏற்றி வணங்கி வழிபட்டு வரவும் நன்மை உண்டாகும். அதே போல் புனர்பூசம் நட்சத்திரம் ஆலங்குடி குரு பகவான். அதாவது ஆலங்குடி என்பது குரு பகவான் அங்கே பொதுவாக குருக்குரிய ஸ்தலம். புனர்பூச நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். அதாவது மிதுன ராசியில் நீங்கள் போக வேண்டிய கோவில்கள் மிருகசீரிச நட்சத்திரம் அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரம். அது உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத உடல் உறுப்புகளில் பிரச்சனை, கடன், நோய், எதிரி இவைகள்லாம் வராமல் இருக்கணும்னா கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை கோயில் முன்னமே சென்று விநாயகர் வழிபாடு எல்லாம் செய்து வழிபட்டு விட்டு அங்கே ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபடலாம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ராகு காலம் போகலாம். அது மாதிரி செய்யும் பொழுது நன்மை உண்டாகும். இரண்டாவது திருவாதிரை ராகுவினுடைய நட்சத்திரம். பொதுவாக திருவாதிரை நட்சத்திரத்தில் திருக்கொள்ளிக்காடு, அது பொங்கு சனீஸ்வரருடைய திருக்கோவில். அங்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 Rahu காலத்தில் அந்த சனி பகவானை வழிபடும் பொழுது எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லை, புனர்பூச நட்சத்திரம் ஆலங்குடி குரு பகவான், அங்கே இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு சென்று முதல்ல போய் விநாயகரை வணங்கி வழிபட்டு விட்டு பரிவாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்க வேண்டும். இல்லை என்றால் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்க வேண்டும். இந்த ரெண்டுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் புது வருஷத்தில் நீங்கள் போங்க, ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் அந்தந்த கோவிலுக்கு சென்று வணங்கி வழிபட்டு தானமும் தர்மமும் அன்னதானத்தையும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறுவீர்கள். வெற்றி நிச்சயம். வணக்க நேயர்களே, இப்போ நாம் மேசராசி சொல்லியிருக்கிறோம், எல்லா ராசிக்கும் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் முதல்ல நீங்கள் குறிச்சிக்கணும். ஏன்னா ஐயா வளவலன்னு பேசுகிறாரேன்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்காகவே ஒரு 5 நிமிஷம், 7 நிமிஷம், 8 நிமிஷம் ஒரு வீடியோன்னா அதை முழுமையாக பாருங்கள்.
வேகமாக ஸ்கிப் பண்ணி போய் பிரயோஜனம் இல்லை. எல்லாத்தையும் பார்த்துட்டு குறித்து வைத்து கொண்டு அந்த வார்த்தையை 2 தடவை கேளுங்க. அது கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், அந்த கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், நோட் பண்ணுங்கள். உங்கள் பிறந்த நட்சத்திரம், பிறந்த கிழமை, அன்னைக்கு உங்கள் குடும்ப சகிதமாக போங்க. அங்கே போய் விளக்கு போடுங்கள், 6ஆம் முறை உட்காருங்கள். முதல் நாளே போய் அந்த சேத்திரத்தில் தங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச பாவ சாபம்லாம் போயிடும். நீங்கள் பல பிறவிகளில் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருந்த தேவதை தான் நான் ஐயா குறித்து கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக பொறுமை, சகிப்புத்தன்மையோடு கொஞ்சம் காசு செலவழித்து நிதானத்தோடு இருந்து கோயிலில் எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ அவ்வளோ நேரம் உங்களுக்கு எனர்ஜி வரும். அதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற என்னுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.